Maniratnam இயக்கத்தில் கமலோட thug life படம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கிடுச்சு. பரபரப்பு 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 மட்டும்தான். கர்நாடகாவுக்கும் கமலுக்குமான, அதாவது கன்னட அமைப்புகளுக்கும் கமலோட தக் லைஃபுக்குமான பிரச்சனை இப்போ வரைக்கும் முடிஞ்சு வரல. நீதிபதி அவர்களே பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன மொழி வல்லுநரா, இந்த தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு சொல்ல, மன்னிப்பு கேட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லது, மன்னிப்பு கேட்கறதுல உங்களுக்கு என்ன ஈகோ அப்படின்னு அவர் வந்து பேச பேச அதற்கு எதிர்வினையும் கிளம்புச்சு. இப்போது kamal தரப்புலேருந்து, rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஈகோ கிடையாது, இதுக்கு பேர் அது மட்டும் கிடையாது, தேவையில்லாத விஷயத்துக்கு, தவறே செய்யாத ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு எதுக்கு கேட்கணும், அதைத்தான் நாங்கள் ஏற்கனவே அந்த லெட்டரில் விளக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நீதிபதிக்கு பதிலடியும் கொடுத்தாங்க. ஃபைனலாக என்ன ஆச்சு அப்படின்னா, rajkumar நிறுவனத்துலேருந்து நாங்கள் thug life படத்தை கர்நாடகாவில் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணல, எங்கள் ரிலீஸை நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ கர்நாடகாவில் இந்த thug life படம் ரிலீஸ் ஆகாது. இந்த நேரத்தில் கமலுக்கு ஆதரவாக நாமெல்லாம் நண்பர்கள் தானே அப்படின்னு சொன்ன துணை முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவகுமார் என்ன ஆச்சோ தெரியல அவருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இதை வந்து kamal அவர்கள் ஏன் பிடிவாதமாக இருக்கிறார், மன்னிப்பு கேட்டுவிட்டு போயிடலாமே, kamal மீது தான் சின்ன சின்ன தப்புகள் இருக்கிறது, அதால் வந்து நம்ம கன்னட அமைப்புகள் வந்து தயவு செஞ்சு இதை ஒரு கலவரமாக மாற்றிடாதீங்க அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் கடுப்பாகி, இதில் கலவரம் எதுக்கு வருது, நீங்கள் தான் கலவரத்தை பண்ணுங்க அப்படின்னு மறைமுகமாக தூண்டுறீங்களோ அப்படின்னு சொல்லி அவரையும் பயங்கரமாக வெளுத்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஒரு பேரண்டியா படமாக தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு ரிலீஸ் ஆக இருக்க போகிற இந்த thug life படம் கன்னடத்தில் மட்டும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது கன்னடத்தில் இருக்க தமிழ் ரசிகர்களுக்கும் கன்னட ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதனால் என்ன ஒரு நன்மை ஒரே ஒரு தியேட்டருக்கு அப்படின்னா, ஒரே ஒரு ஊர், அது ஒசூர். அந்த ஒசூரில் இருக்கிற எல்லா தியேட்டர்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா பெங்களூர்லேருந்து நிறைய பேர் thug life படத்தை பார்க்குறதுக்கு ஒசூர் தியேட்டருக்கு வருவாங்க. ஸோ அவங்களோட வசூல் அவங்க எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை ஒரு நாள் கேப் இருக்கிறது, என்ன நடக்க போகுது, kamal மன்னிப்பு கேட்டுருவாரா, இல்லை இந்த thug life படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்லேயே இருப்பாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.